Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான முட்டை பப்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பப்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சால்ட்டு மாவும் நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்ததும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா அப்ளை ஆனதும் மூடியை போட்டு மூடி இதை அப்படியே ஊறட்டும். இது ஊற சமயத்தில் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு ரொம்பவும் பொன்னிறமாக ஆகணும் அவசியம் இல்லைங்க, கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். வெங்காயம் வதங்குற சமயத்தில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகாயும் சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போய் நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்து நம்ம மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு. இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சு ரெண்டாக பிரித்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் ஒரு உருண்டையை மாவில் டிப் பண்ணி சப்பாத்தி ஷேப்புக்கு தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பவுலில் 3 டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்து 3 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா குழச்சிக்கலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக குழச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம தேய்ச்சி சப்பாத்தியை ஒன்று வச்சு இதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் மாவு தூவிட்டு இன்னொரு சப்பாத்தியை கவர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி 5 லேயராக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 5 லேயராக ரெடியானதும் லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு ஸ்கொயர் ஷேப்பு கட் பண்ணிக்கலாம். இப்போது இது 4 பகுதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 4 பீஸாக கட் பண்ணி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பீஸை வச்சு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நைஃபால் ஸ்கொயர் ஷேப்பு கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை வச்சுட்டு இதுக்கு மேலே வேச்ச பாதி முட்டையை வச்சு நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் ஃபோல்ட் பண்ணதும் நம்ம பேஸ்ட்டை கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். மைதாவில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து பேஸ்ட் இந்த மாதிரி ரெடி பண்ணி சேர்த்துக்குங்க.
இப்போ நாலா பகுதியும் நல்லா ஃபோல்ட் பண்ணதும் இந்த மாதிரி சுற்றிரும் கவர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா லேயரும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு முட்டையை நல்லா உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரெஷ்ஷால் நம்ம பஃப் மேலே இந்த முட்டையை அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பஃபை ஒவ்வொன்றா சேர்த்து ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு டீப் ஃப்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா பக்கம் நல்லா செவந்த ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பப்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான முட்டை பப்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் இந்த மாதிரி மழை நேரத்தில் முட்டையை வச்சு இந்த டேஸ்டான பப்ஸு செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இது கடைங்களில் போயிட்டு வாங்கி சாப்பிட்டோம்னா ஒரு பப்ஸு 25 ரூபாய் 20 ரூபான்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்லேயே ஈஸியாக சிம்பிளாகவும் செய்யலாங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்லீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.